நைட் ஆனாலே போதும் இந்த பயபுல மைண்டுக்கு எங்க இருந்துதான் எல்லாமே ஞாபகம் வருமோ தெரியாது. நீ அன்னைக்கு இதை பண்ணிருக்க கூடாது, நீ அன்னைக்கு இதை பேசிருக்கலாம் அப்படின்லாம் ஞாபகம் வந்து ஒழுங்கா தூங்க மாட்டேன். தூக்கம் வரலன்னா என்ன செய்வோம்? ஆட்டோமேட்டிக்கா போன் எடுத்து நோண்டிட்டே இருப்போம். இப்படி எல்லாம் பண்ணதுக்கு கிஃப்டா தான் எனக்கு கருவளையம் வந்துருச்சு கண்ணுல. உங்களுக்கு என்ன மாதிரி இந்த நைட் தூங்காம பிரச்சனை, கண்ணுல கருவளையம் பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்க. kasturimanjal 2 ஸ்பூனும் 1 ஸ்பூன் coffeepowder உம் கொஞ்சமா தேனும் போட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு கண்ணு கீழே இருக்க கருவளையத்துக்கு அதை ஒரு பேக் அப்ளை பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல நல்லா காயட்டும், ஒரு 1/4 மணி நேரம் கூட காயட்டுமே. தேன் நம்ம ஊத்தி இருக்கறனால கொஞ்சம் ஒரு மாதிரி டைட் ஆகும் ஸ்கின்னு. கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு தண்ணியில போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பேக்கை இன்னைக்கு போட்டேன், இன்னைக்கே சரியாகல அப்படின்லாம் கேட்க கூடாது. இன்னைக்கு நேத்தா நம்மளுக்கு கருவளையம் வந்துச்சு, எவ்வளவு நாள் போன் யூஸ் பண்ணிருப்போம், எவ்வளவு நாள் நைட்டு தூங்காம முழிச்சிட்டு இருந்திருப்போம். அதனால கொஞ்ச நாள் பொறுமையா தான் இருக்கும். வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணுங்க, அப்பப்போ சரியாயிடும். ஏன் அடிக்கடி இந்த டிப்ஸ் வீடியோ எல்லாம் போட மாட்டீங்கன்னு கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் பிஸி. அடுத்து என்ன டிப்ஸ் வேணும்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. டாடா.